கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வெள்ளானப்பட்டி ஊராட்சியின் சார்பாக நீண்ட ஆயுளோடையும் நிரந்தர ஆரோக்கியத்தோடையும் அவர் பல்லாண்டு வாழணும்னு வாழ்த்துறோம். அவர் ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து இந்த கட்சியை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்றதை விட, இந்த மாவட்டத்தினுடைய திமுக காவலனாக இருந்து இந்த கட்சியை வலிமைப்படுத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். நாங்கள் தொடர்ந்து எங்கள் ஊராட்சியில் இருக்கிற மக்கள் பிரச்சனைக்காகவும் எங்கள் ஊராட்சியில் தேவைப்படுற அடிப்படை தேவைகளுக்காகவும் அவரை சந்திச்சிட்டு இருக்கிறவங்க. காலையில் 5-6 மணிக்கு அவர் வீட்டுக்கு போனாலே ஒரு 50-60 பேர் நம்பிக்கையோடு அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் சந்தித்து அவங்களுடைய தேவை என்னன்னு கேட்டு உடனடியாக அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறக்காகவும் அந்த பணிகளை முடிக்கிறக்காகவும் உடனடியாக வேலை செய்வார். காலையில் 6 மணியிலிருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் தொடர்ந்து இந்த பணி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தேவைகளுக்காக வந்து மாவட்ட கலெக்டரை போய் சந்திக்கிறது, தாசில்தாரை சந்திக்கிறது, கமிஷனரை சந்திக்கிறதுன்னு போயிட்டு இருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கட்சி வேலைகளுக்காக வந்துட்டு பிஎல்சி கூட்டத்தை நடத்துறது, பிஎல்ஏ கூட்டத்தை நடத்துறது, தெருமுனை கூட்டத்தை நடத்துறது, பொதுக்கூட்டத்தை நடத்துறது, கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதுன்னு ஒரு புறம் போயிட்டு இருப்பார். நைட்டு 11-12 மணிக்கு பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றப்ப நாங்கள் அவரை போய் சந்திச்சாலும் கூட அவருடைய சோர்வெல்லாம் பொருட்படுத்திக்காம என்ன தேவைக்காக வந்திருக்கிறோம்னு கேட்டு உடனடியாக வந்து அந்த பணிகளை முடிச்சு தர்றதுக்கான வேலைகளை ஆரம்பிப்பார். தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களில் அதிகமான கட்சி கூட்டத்தை நடத்தின மாவட்ட செயலாளரில் நம்ம மாவட்ட செயலாளரும் ஒருத்தருங்கிறது நமக்கு பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லை, கோவை மாவட்டத்துக்கு புதிய புதிய வளர்ச்சி திட்டங்களை வந்து மேலே கோரிக்கையாக வைத்து வாங்கி தர்றதுல தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறார். மாவட்ட செயலாளருங்கிற பொறுப்பை தாண்டி வேற எந்த பொறுப்பிலும் இல்லாத ஒரு மாவட்ட செயலாளர் கோவையினுடைய வளர்ச்சிக்காகவும் கோவையில் இருக்கிற திமுகவினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த அளவுக்கு பணியாற்றுறாருன்னா இவர் வந்துட்டு அடுத்தடுத்த பதவிகளுக்கு போகையில கோவை மாவட்டமும் வளர்ச்சியினுடைய அடுத்த எல்லையை இட்டு கோவை மாவட்டத்தில் நம்மளுடைய கழகமும் வளர்ச்சியில அடுத்த எல்லையை எட்டுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இவர் நீண்ட ஆயுளோடையும் நிரந்தர ஆரோக்கியத்தோடையும் பல்லாண்டு வாழணும்னு மீண்டும் வாழ்த்துறோம்.